Welcome to NsStudioTamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். Good Bad Ugly படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகி ஓஜி சம்பவம், அதுவும் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவை பிளாஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி Good Bad Ugly படத்தோட second single to the peak லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு சாங் கொடுத்துருக்காங்க நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன், ஜிவி பிரகாஷ்குமார், அனிருத் அண்ட் வந்து பால் டப்பான்னு சொல்லிட்டு. ஸோ Good Bad Ugly படத்தோட டீசர் வந்ததுக்கு அப்புறமாவே எல்லாருமே பார்த்தீங்கன்னா படத்தோட ட்ரெய்லர் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெய்லரில் வேற லெவலான ஒரு கட் இருக்கும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டீசர் எந்த அளவுக்கு ஒரு தரமான கட் பண்ணியிருந்தாங்க தெரியும். அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி தான் அந்த டீசர் கட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலாக வைப் மூடில் கொண்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லப்பட்ட நிலைமையில ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரல மைத்ரி மூவி மேக்கர் சைட்லேருந்து. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுமா இல்லையான்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரியதாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. பட் இது பார்த்தீங்கன்னா இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகல. நியூஸ் ட்ராக்கர்ஸ் அண்ட் வந்து சோஷியல் மீடியா ட்ராக்கர்ஸ் இவங்க தான் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நாலாம் தேதியிலேருந்து தமிழ்நாடு புக்கிங் அப்படின்றது Good Bad Ugly படத்து ஓப்பன் ஆயிரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நைட்டு எட்டு ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா புக்கிங் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் சைடாக இருக்கட்டும், அஃபிஷியல் மூவி ட்ராக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா இதை ஷேர் பண்ணல இன்னும். ஸோ சில சோஷியல் மீடியாஸ் சில ட்ராக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா இது இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நாலாம் தேதி வந்து டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா ஃபேன்ஸுக்கு ஒரு தரமான சம்பவமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு தியேட்டர்ஸாக தான் புக்கிங் ஓப்பன் பண்ணுவாங்க, மல்டிப்ளெக்ஸு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊராக தான் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ ஆனால் இந்த வாட்டி அப்படி கிடையாது. எல்லா தேட்டர்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் அட் அ டைமில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ உங்கள் ஊரில் வந்து எந்தெந்த தியேட்டர்ஸ்லாம் பக்கத்தில் இருக்கோ, மல்டிப்ளெக்ஸாக இருந்தாலும் சரி, மாலாக இருந்தாலும் சரி, அதில் பார்த்தீங்கன்னா புக்கிங் ஓப்பன் ஆயிரும். ஸோ எல்லாருமே எதுக்கும் ரெடியாக இருங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாலாம் தேதி புக்கிங் ஓப்பன் ஆகுதா நைட்டு எட்டு ரெண்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த புக்கிங்காக பயங்கரமாக வெயிட்டிங் பண்ணிருக்கோம். ஸோ அக்கௌண்ட்லாம் காசுலாம் போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா இப்போ புக்கிங்காக ரெடியாக இருக்கேன், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எந்த மாதிரி ஒரு தரமான சம்பவம் booking first first day first ஷோவில் எந்த மாதிரி ஒரு புக்கிங் ரெக்கார்டு வந்து பண்ண போது நம்ம Good Bad Ugly படம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு டிசிஷன் பண்ணுறேன். Thank you friends.